Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்திய கூட்டுறவுத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் Notification வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து 10th, ITI, 12th, degree முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரியான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும். ஒரு நிரந்தரமான அரசு வேலை தான். 28,000 வரைக்கும் வந்து சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஜாபுக்கெலாம் அப்ளை பண்ணலாம். வாங்க இப்போ அந்த ஜாபை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம AspirantsInfo சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான நிறையா government and private ஜாப்ஸோட updates எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். South India Multi State Agriculture Cooperative Society, so சிம்கோன்னு சொல்லிட்டு Ministry of Agriculture and Farmers Welfare கீழே இயங்கி வர ஒரு ஆர்கனைசேஷன். அங்கேருந்து applicants for the post of office assistant, salesman, supervisor. So அந்த மூணு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு 48 வேகன்சிஸ் வந்து இருக்குது. அதுவே வந்து கேட்டகரி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ உங்களுக்கான வேகன்சிஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் மினிமமாக 21 வயசுலேருந்து அப்ளை பண்ணலாம். ஜெனரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் இருக்குது. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 35 வயசு வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 20,200 ரூவா வரைக்கும் சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்மேனுக்கு வந்து 26,200 ரூவா வரைக்கும், சூப்பர்வைசர்ஸ்க்கு 28,200 ரூவா வரைக்கும் வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றுக்குமே வந்து தனித்தனியாக வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓஏக்கு வந்து 12 வேகன்சி, சேல்ஸ்மேனுக்கு வந்து 22 வேகன்சிஸ், சூப்பர்வைசருக்கு வந்து 14 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து கேட்டகரி வைஸும் இருக்குது. ஓகே, நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 இயருக்கு வந்து ப்ரொபேஷன் பீரியட் இருக்கும். அந்த டைமில் வந்து ஓஏ சேல்ஸ்மேனுக்கு வந்து 8,000 வந்து கன்சாலிடேட்டட் சேலரி இருக்கும். சூப்பர்வைசர்ஸ்க்கு வந்து 10,000 வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ட்ரைனிங் பீரியடில் மட்டும். குவாலிஃபிகேஷன் வந்து ஓஏக்கு வந்து 10th pass, ITI, 12th முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். சேல்ஸ்மேனுக்கு வந்து 12th pass, ITI, any diploma முடித்தவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அப்புறம் வந்து ஒரு இன்டர்வியூ. ஸோ 3 ஸ்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்க்கான பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் வந்து 30 மார்க்ஸு, மேத்தமெட்டிக்ஸ் வந்து 25, அக்ரிகல்ச்சரில் வந்து 25, கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் 20 மார்க்ஸு. ஸோ டோட்டலாக 100 மார்க்ஸுக்கு 1.5 ஹவர்ஸ் வந்து எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொபேஷன் வந்து 1 இயருக்கு இருக்கும். ஓகே, அப்ளிகேஷன் ஃபீஸும் இருக்குது. General category, UR category, EWS கேட்டகரினா 500 rupees வந்து பே பண்ண சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் 250 மட்டும் பே பண்ணால் போதும். பேமெண்ட் வந்து போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே பே பண்ணலாம். ஆன்லைன் மோட்னா அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. ஆஃப்லைன் மோட்லாம் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து டேரெக்டாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் வந்து ஆஃப்லைனில் தான் அனுப்பணும். அதுக்கான லிங்க்ஸ் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அட்டாச் டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்கல்ல, இது ஃபுல்லாக செல்ஃப் அட்டஸ்டடோட அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும். லாஸ்ட் டேட் வந்து February 29 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அதை வந்து ஆஃப்லைனில் அந்த அப்ளிகேஷனை சொன்ன அட்ரஸ்க்கு போஸ்ட் மூலியமாகவோ இல்லை டேரெக்டாகவும் நீங்கள் போய் கொடுக்கலாம். 3 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, மூணுக்குமே அப்ளை பண்ணுறதுனால பண்ணலாம். ஆனால் தனித்தனி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளிகேஷனில் வந்து அந்த ஸ்டாம்ப் ஒட்டணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த போஸ்ட் கவரில் 27 ருபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி கொடுக்கணும். செல்ஃப் அட்ரஸ் வந்து இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே தெளிவாக படித்து பார்த்துட்டு அதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனோட எண்டில் வந்து சிலபஸும் இருக்கும். எக்ஸாம், ஆன்லைன் எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே இருக்கும். அதையும் செக் பண்ணிக்கோங்க. Notification லிங்க்கு, Apply link எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். Thank you.